வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏப்ரல் பத்தொம்போது டு ஏழு கட்டங்களாக ஜூன் ஒன்று வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா முழுவதும். அதில் குறிப்பாக தமிழகத்தில், மற்றபடி சோவன்சோ வட மாநிலங்களில் நூற்றி ரெண்டு தொகுதிகளில் தேர்தல் முடிஞ்சிருக்கு இன்னைக்கு ஏப்ரல் பத்தொம்போதில். அதில் வந்து அறுபத்தி ஒம்பது டு எழுபத்தி ரெண்டு சதவீதம் தான் வந்து வாக்குப்பதிவு பதிவாகிருக்கிறதா மிக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். முதலெல்லாம் வந்து வாக்கு போடுவதற்கு நிறைய பேர் வந்து விருப்பப்படுவார்கள். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய பேர் விருப்பப்படவில்லை அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் இதில் போயிட்டு இருக்கு. மொத்தமே வந்து ஃபர்ஸ்ட் தேர்தல்ஆணையம் சொன்னாங்க எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்கு வந்து பதிவாயிருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் வந்து அதை அறுபத்தி ஒம்போதாக குறைச்சிக்கிட்டாங்க. அப்புறம் திடீர்னு என்ன பண்ணாங்க, டோட்டலாக பார்க்கின்ற சமயத்தில் நூற்றி ரெண்டு தொகுதியிலுமே டோட்டலாக இந்திய அளவுக்கு பார்க்கின்ற சமயத்தில் மொத்தத்தில் ஒரு அறுபது வா சதவிகித வாக்கு தான் பதிவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். அதெல்லாம் விட இன்னொரு விஷயம், போன தேர்தலில் ஓட்டு போட்டவங்களுக்கு இந்த தேர்தலில் ஓட்டு இல்லை. போன சட்டமன்ற தேர்தல், மற்றபடி வந்து இது உள்ளாட்சி தேர்தல்களில் ஓட்டு போட்டவங்களுக்கு இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறு ஓட்டு இல்லாமல் போகும்? அது மிகப்பெரிய ஒரு அதிரடியாகவும் அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவமாகவும் இன்னைக்கு தமிழக அளவுக்கு நடந்திருக்கு. அதாவது வந்து வரிசை எண் குளறுபடி, மற்றபடி வந்து எந்த கையில வந்து ஓட்டர் சீட்டு, மற்றபடி சோன்ஸு எப்படிப்பட்ட ஒரு ஆவணங்கள் வைத்திருந்தாலுமே சரி, போன தேர்தலில் போட்டவர்களுக்கு இந்த தேர்தலில் ஓட்டு இல்லை. அதில் வந்து ஆதம்பாக்கம், மற்றபடி வந்து இருக்கக்கூடிய பல ஏரியாக்களில் வந்து நிறைய பேர் ஏமாற்றத்தோடு திரும்பி சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இதில் போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட இன்னொன்று, புளியந்தோப்புல வந்து இந்து முன்னணி பிரமுகர் ஒருத்தர் வந்து ஃபுல்லாக தண்ணியை போட்டுக்கிட்டு திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் தாமரைக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி போட்டு வாக்குச்சாவடி முன்னாலேயே மிக பகிரங்கமான ஒரு தேர்தல் பிரச்சாரம். போதை ஆசாமி அவர் வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்தாரா, மற்றபடி போதையில் உளறினாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் வந்து அவர் உளறினார். உடனே வந்து போலீஸார் ரெண்டு தட்டு தட்டி, பேர் முகுந்தன்னு பேரு, அதை சம்மந்தப்பட்ட வகையில் அவருடைய மனைவிக்கு வந்து ஃபோன் அடித்து இந்த மாதிரி வந்து உங்கள் புருஷங்கார தண்ணியை போட்டு இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போட்டு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு சூழல் ஏற்பட்டு பிறகு அடக்கப்பட்டு பார்த்தோம்னா முகுந்தன்கிற அந்த நபர் மேலே பத்து குற்ற வழக்குகள் இருந்துட்டு இருக்கு புளியந்தோப்புல. அப்புறம் பொண்டாட்டியை வச்சு எழுதி வாங்கி அந்த முகுந்தனை அமைச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதே நேரத்தில் வாக்காளர் அடையாள அட்டை இருந்துமே கூட வாக்களிக்க முடியாத ஒரு சூழல் இந்த தேர்தல் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கணவனுக்கு ஒரு இடத்துல வாக்கு, அப்புறம் மனைவிக்கு ஒரு இடத்துல வாக்கு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நிறைய பேர் வாக்கே இல்லை, வாக்காளர் அட்டை இருந்துமே நிறைய பேருக்கு வாக்கே இல்லை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு ஓட்டுக்குன்னு ஒரு விருப்பத்துக்குன்னு சில பேர் வருவாங்க. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா? வரக்கூடிய சமயத்துல நிறைய பேருக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றம் தேர்தல் வந்து ஏமாற்றத்தையே தந்திருக்கிறது. அதுல குறிப்பா வந்து பெரம்பூர் டிடிஸ் கார்டன் ஐந்தாவது தெருவில் முகமது ரஃபி அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமா உணர்ந்திருக்காரு. என்னடா இது, காலையில நேரத்திலே போயிருக்கிறாரு. பார்த்தோம் அப்படின்னம்னா அவர் ஓட்டை வந்து இன்னொருத்தர் போட்டார். உடனே வந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்லிட்டாங்க, சார் உங்களுடைய ஓட்டை வந்து போ பதிவாயிருன்னு சொல்லிட்டாங்க. இல்லை நான் இப்போ தாங்க வர்றேன் அப்படின்னு இருக்கிறார். பார்த்தோம்னா இன்னொருத்தர் போட்டிருக்கிறார். ஆமாம், அப்போ வந்து சர்க்கார் பட பாணியில் கான்செப்டில் நாற்பத்தி ஒம்பது பிஏ பயன்படுத்தி அவருக்கு வந்து ஓட்டு அளிக்கக்கூடிய ஒரு உரிமையை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு பால்ராஜ் அப்படிங்கிற நல்ல லண்டன்லேருந்து ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி இந்தியாவில் நான் ஓட்டு போட வேணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்கார். பாருங்க எந்த அளவுக்கு ஒரு ஜனநாயக கடமையில் அக்கறை. அவர் கடைசி வரைக்கும் ஓட்டு போடவே இல்லை. இதுக்காகவே தமிழகம் வந்திருக்கிறார். ஆமாம், பார்த்தோம்னா வாக்காளர் பட்டியலில் அவர் பேரும் இல்லை, அதிகாரிகள்கிட்ட கேட்டால் சரியான பதிலும் இல்லை. இப்படி ஒரு சூழல் இது ஏகப்பட்ட வகை நடந்திருக்கு தமிழகத்தில். திருச்சி, திருவாரூர், அப்புறம் சென்னை போரூர்ல, மற்றபடி சென்னை லயோலா காஜி காலேஜ் சம்மந்தப்பட்ட வகையில் வாக்கு வாக்கு எந்திரத்தில் ஏகப்பட்ட குளறுபடிகள். டோட்டலாக வந்து தமிழக அளவு ஏகப்பட்ட இடங்களில் இயந்திரங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு குளறுபடிகள், இயந்திரங்களில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள். ஆமாம், அதே நேரத்தில் எந்த அசம்பாவிதமும் கிடையாது. அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். சண்டை சச்சரவு, மற்றபடி இப்போ அங்கே ஒரு தீ வைப்பு, மற்றபடி இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறை, அப்படிதான் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப அமைதியாக, ஆமாம், ரொம்ப ஒரு அக்கறையாகவும் நடந்தது அப்படின்னு சொல்லலாமல் அமைதியாக நடந்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழக அளவுக்கும் நடந்திருக்கு. மொத்தம் அறுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொரு வாக்குச்சாவடிகளும் எந்த ஒரு அசம் அசம்பாவிதமான சம்பவமும் இல்லை அப்படிங்கிறது சத்ய பிரதா சாகு தேர்தல் அதிகாரி வந்து இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக தெரிவிச்சிருக்கிறார். பொதுவாக வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் இதுதான். மொத்தம் டோட்டலா சென்னை இது சென்னை மற்ற சோன்சோ தமிழக அளவுக்கு பார்க்கக்கூடிய சமயத்துல ஒன்று புள்ளி தொண்ணூறு ரெண்டுல ரெண்டு கோடி பேருக்கு மேல வாக்காளர்கள் வந்து வாக்கு பதிவு செய்யவில்லை. இருக்கிறது ஆறு ஆறு கோடி சில்லற. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீதம் அப்படிங்கிற கான்செப்ட் ஆறு மூணு பதினெட்டு முப்பது சதவீதம் பேர் வந்து வாக்கை அளிக்கவில்லை அப்படிங்கிறது எதன் காரணம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு தகவல், ரகசியமான ஒரு தகவல். ஆமா, யாருமே எதிர்பார்க்காத ஒரு தகவலாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து ஓட்டை போடல மத்திய சென்னையில். அதே மாதிரி தென் சென்னையில அப்படித்தான் ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சுல பேர் இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து ஓட்டை போடல. தர்மபுரியில மூணு லட்சம் பேத்துக்கு மேல ஓட்டை போடல. வட சென்னையில ஆறு லட்சம் பேத்துக்கு மேல ஓட்டு போட வரவே இல்லை அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு தேர்தல்ஆணையம் சொல்றாங்க. அதே நேரத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில வந்து மொத்தமே பத்து லட்சம் பேத்துக்கு மேல ஓட்டு போட வரவில்லை அப்படிங்கிறது சொல்றாங்க. உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ஆமா தொகைதான். ஆமா, மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை. உண்மையிலே வந்து வரும் காலங்கள்ல வந்து இது தீர்க்கப்பட வேண்டும். அப்புறம் காஞ்சிபுரம் மற்ற சோன்சோ அங்கெல்லாம் வந்து அஞ்சு லட்சம் பேத்துக்கு மேல வரவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். என்ன அப்படிங்கிற ஒரு காரணத்தை ஊன்றி கவனிக்கப்படக்கூடிய சூழல்னா, அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை குறிப்பாக வந்து ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் ஓட்டு போட வரவில்லை அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் இதுல வந்திருக்கு. அடுத்து வந்து வெயில் ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. ஆமா, அது ஒரு காரணமாக இன்னைக்கு சொல்லப்படுகிறது. அதையெல்லாம் விட வெள்ளிக்கிழமை ஓட்டுப்பதிவு, அப்புறம் சனி ஞாயிறு தொடர்ந்து வரக்கூடிய சமயத்து எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, இல்லை ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஊருக்கு கிளம்பிக்கிற சமயத்துல என்ன ஆகுது, ஓட்டு போட்டாலும் சரி ஓட்டு போடாவிட்டாலுமே சரி, சென்னையில் உள்ளவர்கள் கூட ஓட்டை வந்து துச்சமாக மதித்து விட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு வருது. ஓட்டுலாம் அப்புறம் தாங்க, நான் வந்து இதான் சான்று சொல்லிப்படி வெள்ளி சனி ஞாயிறை பயன்படுத்தி நான் வந்து என் சொந்த ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். அதன் அடிப்படையில வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் தான். அதே நேரத்தில் இது எந்த ஒரு தொகுதியிலுமே வந்து மறுவாக்குப்பதிவு நடக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயம் நடக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தேர்தல் அதிகாரி அவர்கள் சத்ய பிரதா சாஹூ அறிவிச்சிருக்கிறாங்க. உண்மையில் இது பாராட்டக்கூடிய விஷயம்தான். தமிழகம் என்பது அமைதியான ஒரு மாநிலம். அதற்கு வந்து மத்திய அரசை வந்து சான்றிதழ் விருதுகள் வழங்கினார்கள். அது இதன் மூலமாக இன்னும் நிரூபிக்கப்படுகிறது அப்படிங்கிறது பகிரங்கமானது. அதையும் மீறி தமிழிசை விட்டு இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. மயிலாப்பூர் வாக்குச்சாவடி எண் பதிமூணுல வந்து மீண்டும் வாக்குப்பதிவு நடத்த வேண்டும். ஏன்னு கேட்டால் அங்கு முறை முறையற்ற முறையில் வாக்குப்பதிவு நடந்தது, ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிப்பட்டு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மனுவா இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பொதுவாகவே சென்னையை பொறுத்த வரைக்கும் வாக்கு பதிவு வந்து மிக மிக ரொம்ப குறைவு. பாதி பேத்துக்கு மேல வாக்கு போட வரவே இல்லைங்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு சவால். இதையெல்லாம் ஒரு இன்னொரு அந்த அதிர்ச்சிகரமான தகவலைக்குள் ஒரு இன்னொரு அதிர்ச்சிகரமான ஒரு ஆனந்தமான அல்லது வந்து ஏதோ ஒரு அவர்களுடைய ஒரு நிலைப்பாட்டின் ஒரு தகவலாக பார்க்கின்ற சூழல்ல வட சென்னையில வந்து பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் என்றார் இல்லையா, ஓட்டு போட்டு வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பது ஓட்டு உடனே வந்து போஸ்டர் அடிச்சிட்டாங்க.
வட சென்னையில் பாஜக சார்பாக, அதாவது வந்து வாக்களித்த வள்ளல்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி போட்டு போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டாங்க. ஜெயிக்கிறாங்களா தோக்கலையா அது அப்புறம் பேசிக்கலாம். பால் கனகராஜ் பாஜக பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறாரா தோக்கலையா அது அப்புறம் பேசி, ஆனா வாக்களித்த வள்ளல்களுக்கு நன்றின்னு சொல்லி போட்டு போஸ்டர் அடிச்சது இன்னைக்கு ரொம்ப வைரலான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட இன்னொரு த ஒரு சந்தோஷமான ஒரு தகவலை பார்க்கின்ற பொழுது சத்ய பிரதா சாஹு அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா வியாபாரிகள்லாம் வந்து மே போராட்டத்துக்கு மேல் போராட்டம், மற்றபடி ஏகப்பட்ட மனு கொடுத்தாங்க இல்லையா, ஐம்பதாயிரத்துக்கு மேலே கொண்டு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஜூ ஏப்ரல் பத்தொம்போதுல வந்து தேர்தல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேர்தல் முடிஞ்சது. அப்புறம் மீண்டும் வந்து ஜூன் ஒன்னா நாலாம் தேதி வரை எண் என்ற வரைக்குமே வந்து அந்த இது சட்டத்திட்டம் அமுலில் இருக்குன்னு சொல்லி போட்டு முந்தா நாள் அறிவிப்பு செஞ்சார். அது ஏகப்பட்ட பேருக்கு எதிர்ப்பாக இருந்ததுனால அது முடியாது அப்படிங்கிற கான்செப்ட்ல மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருந்தது. அதற்கு வந்து இன்னைக்கு விடை கிடைச்சிருக்கு. சத்யபிரதா சாகு வந்து சொல்லிட்டாங்க, பரவாயில்ல தமிழகத்தில் நடந்துருச்சு. மற்றபடி சென் சுற்றி இருக்கக்கூடிய கன்னடம், மற்றபடி தெலுங்கானா, மற்ற சோன்ஸ் கேரளாவில அந்த சட்டத்தை நான் அமல்படுத்த முடியாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரத்துக்கு மேல நீங்க வியாபாரிகள் மற்ற சோன்ஸ் மக்கள் கொண்டு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து உண்மையிலே வந்து ஒரு டானிக் சம்பந்தமாக ஊட்டம் அளிக்கக்கூடிய விஷயமா இன்னைக்கு சந்தோஷமான ஒரு தகவலாக தான் போயிட்டு இருக்கு. நம்ம இது வந்து வியாபாரிகளின் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நம்ம கருதக்கூடிய ஒரு விஷயம். அதையெல்லாம் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அம்பத்தூர்ல வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர், அவங்களுக்கு வந்து மத்திய பிரதேசம் குன்னார் பகுதியில வந்து வாக்கு இருக்குதான். பாருங்க, அம்பத்தூர் எங்க இருக்கு, மத்திய பிரதேசத்துல உள்ள குன்னார் பகுதி எங்க இருக்கு? ஆமா, இவங்களுடைய நம்பர் அங்க எப்படி எபிக் நம்பர் அது எப்படி போச்சு அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒரு சூழலா இருக்குது. உண்மையில இது இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா உண்மையில இதுக்கு பேர் தான் தேர்தல் குளறுபடி. அருண் கோயல் வந்து எதற்காக விலகினார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இதுல இருக்கு. அவசர அவசரமாக இரு அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் சேர்க்கப்பட்டது, அதற்கு பாஜக காரணம் அப்படிங்கிற கேள்வி அன்னைக்கே போச்சு. இப்படிப்பட்ட ஒரு குளறுபடிகளாம் இருக்கக்கூடிய சமயத்துல கட்டாயமா பாஜக காரணம் என்பதை இல்லாம அவர் நியமித்த தேர்தல் ஆணையர்கள் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட அண்ணா நகர்ல விவிபாட் இயந்திரத்துல சம்பந்தப்பட்ட ஒரு மணி நேரம் வந்து பாதிப்பு தாமதமாயிருக்கு. ஆமா, அதுக்குள்ள வந்து ஏகப்பட்ட பேர் ஒரு சத்தம் போடுவாங்க இல்லையா, அப்புறம் பிறகு வந்து வாக்குப்பதிவு நடந்திருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற கூட நார்மலா வந்து வாக்கு சம்பந்தப்பட்ட வகையில இனி நார்மலா வாக்குச்சீட்டு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் ஒரு மனசுக்குள்ள எண்ணம் வந்து மக்கள்கிட்ட வந்திருக்கு. வாக்குச்சீட்டு உள்ளவங்க, அட்டை உள்ளவங்களுக்கு வாக்கு எலக்ட்ரிக் அந்த அட்டை எலெக்ஷன் எலெக்ஷன் அட்டை உள்ளவங்களுக்கு வாக்கு இல்லை. மற்றபடி பேரு அங்கே இருந்து இங்கே வந்து ஒன்றும் ஓட்டு வரல. அதே நேரத்தில் வந்து போன தேர்தலில் ஓட்டு போட்டவங்களும் இந்த தேர்தலில் ஓட்டு போடலை, ஓட்டு போட அனுமதி இல்லை. அதே நேரத்தில் ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து விவி பாட் மற்றபடி இருக்கக்கூடிய மின்னணுல வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள். அதே மாதிரி பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஒரு பட்டன் அழுத்தினோட ரெண்டு தாமரை சின்னம் வந்திருக்கு. அது எப்படி வந்தது? இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு எப்படி வந்து நம்பிக்கை வரும்? இப்போ பழையபடி வாக்கு சீட்டு எண் முறையை கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலான ஒரு தகவலா மக்களுடைய எண்ணங்களின் பிரதிபலிக்கா போயிட்டு இருக்கு. ஆமா, அதே நேரத்தில் நாற்பத்தஞ்சு நாள் எதுக்கு தேவை? ஏப்ரல் பத்தொன்பது எங்க இருக்கு, ஜூன் நாலு எங்க இருக்கு? புரியுதுல? அத்தனை நாளுக்கு அவசியமே இல்லையா? இதுல ஒரு பதினொன்னு, அதுல ஒரு ஆஹ் முப்பது, நாற்பத்தி ஒண்ணு, அடியே ஒப்பா எவ்வளோ நாள் இருக்கு? மே ஜூன் பதினாலு நாலுங்கிறப்ப அதுல ஒரு முப்பத்தி நாலு, இதுல ஒரு ஐம்பத்தி சில்லற நாட்கள். ஆமா, மினிமம் நாற்பத்தஞ்சு ஐம்பது நாட்களுக்கு மேல எதற்கு தேவை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? இதன் அடிப்படையில வந்து இவ்வளவு கேப் இருக்கிறதுனால ஜ ஏப்ரல் பத்தொன்பது ஜூன் நாலு எண்ணக்கூடிய அந்த எண்ணிக்கை சம்மந்தம் அந்த நாட்களுக்கு இடையில இருக்கிறது கேப் இருக்கு, இடைவெளி இருக்கிறதுனால சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ஆமா ஓட்டு வாக்கு முறையை மாற்ற முடியும், வாக்குகளை மாற்ற முடியும் அப்படிங்கிற சந்தேகம் வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட பேருக்கு வந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல மீண்டும் வரக்கூடிய காலங்களை வந்து எவ்வாறு இந்த மின்னணு வாக்குப்பதிவு நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு மக்கள் மத்தியில வந்திருக்கு. உண்மையிலே இதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து முடிவு செய்யணும். அவசர அவசரமா ரெண்டு தேர்தல் ஆணையத்தை ஆணையரை வந்து தே பாஜக அரசு நியமித்தது. அருண் கோயலை அநியாயமாக ராஜினாமா செய்து வைத்தார்கள் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக வந்து வரும் காலங்களில் மக்களுடைய ஒரு எண்ணங்கள் வந்து பழைய முறைக்கு நம்ம மாறிவிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம இத்தனை குளறுபடி இருக்கக்கூடிய சமயத்துல ஒருத்தர் வந்து பால்ரா பால்ராஜா அப்படிங்கிற ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி லண்டன்ல இருந்து வந்திருக்கிறார் ஓட்டு போடுறதுக்கு. அப்புறம் சர்க்கார் படப்பாணி அந்த நாற்பத்தி ஒன்பது பி ஆமா பயன்படுத்தி அவருக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை. அதே நேரத்தில் டிடிஸ் கார்டன்ல ஃபிஃப்த் ஸ்ட்ரீட்ல முகமது ரஃபி அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆமா பதில் கிடைச்சிருக்கு. அவர் ஓட்டு போட்டு போயிட்டாரு. இதெல்லாம் எவ்வாறு அப்படிங்கிற சமயத்துல வாக்குப்பதிவின் அடிப்படை பழைய முறை தான். முன்னேறிய நாடுகளே அமெரிக்கா, சோன்ஸ் எல்லாம் முன்னேறிய நாடு எல்லாமே வந்து இன்னைக்கும் வாக்குச்சீட்டு முறையை தான் பயன்படுத்துறாங்க. அப்ப நம்ம மட்டும் எதுக்காக அதை பயன்படுத்துறோம் அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில வந்திருக்கு. முன்னாலே வந்துருச்சு. ஆனா இந்நாள்ல வந்து இவ்வளவு பெரிய ஒரு குளறுபடி ஏற்கக்கூடிய சமயத்துல மக்களுக்கு வந்து மிக சந்தேகம் வந்துருச்சு. அதனாலதான் ஏகப்பட்ட பேர் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பெர்சன்ட்டுக்கு மேல வந்து யார் நிறைய பேர் வாக்கே போடவில்லை. ஆமா, மினிமம் முப்பத்தோரு பெர்சன்ட்டுக்கு மேல ஆமா, நிறைய பேர் வாக்களிக்க விரும்பவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் போயிட்டு பா வெள்ளி சனி ஞாயிறுப்பா முடிஞ்சு போச்சு, நம்ம ஊரை போய் பா பார்க்கலாம், ஆமா இவங்ககிட்ட மல்லு கட்டி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற அவநம்பிக்கையின் வெளிப்பாடுன்னு தான் சொல்ல முடியும். அதனால வந்து வரும் காலங்களில் தேர்தல்ஆணையம் ரொம்ப நுணுக்கமாக சிந்திக்கணும். பழைய முறையை கொண்டு வந்துருங்க. பழைய முறையை கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னா உட்காந்து அழகா ஜம்முன்னு ரவுண்டு கட்டி உட்காந்து என்ன வேலை முடிஞ்சு. இது அப்படி இல்லை, ஒரு இடத்துல ஒரு பட்டன் அமைச்சா ரெண்டு தாமரை எப்படி வருது? அதே நேரத்தில் வாக்காளர் அட்டையை வச்சு எலெக்ட் எலெக்ஷன் அட்டை வச்சிருக்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா இது பேர் இல்லை, எல்லாமே இருக்குது, ஆனால் அங்கே போய் பார்த்தா ஓட்டு இல்லை. இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல மக்களுக்கு எப்படி வந்து நம்பிக்கை ஏற்படும் அப்படிங்கிற மிக பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதனால இதை வந்து வரும் காலங்களில் தேர்தல்ஆணையம் சிந்திச்சு தக்க நடவடிக்கை ஆமா எடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தமிழக மக்களின் குறிப்பாக இந்திய அளவுக்கு இன்னைக்கு எதிர்பார்ப்பு வந்து விட்டது என்பது பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த